Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை யாவரையும் இந்த வீடியோ காலிங் மூலமாக வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய கிருபை, தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய சமாதானம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் இல்லத்திலே நீடித்து இருப்பதாக. இந்த நாளிலும் கூட சில காரியங்களை உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி விரும்புகிறேன். இன்றைக்கு அநேகர் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறாங்க. யூடியூபின் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை பல இடத்துல பரம்பி இருக்கிறது. அதற்காக தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். ஏன்னா இந்த கடைசி காலத்தில் அநேக ஜனங்களுக்கு சத்தியம் செல்ல வேண்டும், அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், அநேக ஜனங்கள் ஆண்டவராக இயேசு தருகிற பாவ மன்னிப்பாக ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு அவங்க நித்திய ஜீவனுக்கு பங்கு உள்ளவர்களாக, அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்து கொள்ளவர்களாக மாற வேண்டும். இதுதான் என்னுடைய எண்ணத்தின் இயக்கமும் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது. அதற்காக தான் இயேசு கிறிஸ்து நம்மளை ரட்சித்தார். இன்றைக்கும் அநேக ஜனங்கள் இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படியான கர்த்தருடைய இயக்கத்தை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு சில காரியங்களை நான் சொல்ல நான் இருக்கிறேன். அது என்ன என்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் அறிந்திருக்கிறபடி நம்முடைய ஊழியம் அநேக இடத்துல சென்று இருக்கிறது. நம்ம தேவ கிருபையினாலே சுவிசேஷ ஊழியம், திரைப்பட ஊழியம், அதே சமயம் வசனம் எழுதுகிற ஊழியம், வசன போர்டு ஊழியம், வசன போஸ்டர் ஊழியம், இப்படியாக மலை கிராம ஊழியம், கிராம ஊழியம், இப்படியாக தேவ கிருபையினாலே நாம் இந்த ஊழியத்தெல்லாம் நாம் செய்து கொண்டு வருகிறோம். இது நம்முடைய பலத்தினால உண்டானதல்ல, தேவனுடைய கிருபையினாலும் அவருடைய ஈவினாலும் நமக்கு கிடைத்த ஒரு நல்ல ஒரு பாக்கியமான செயலாக இருக்கிறது. அதிலே நாங்கள் ஒரு பங்குள்ளவர்களாக, உண்மை உள்ளவர்களாக இருக்கிறோம். அதற்கு கர்த்தரை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆகவே இந்த நாளிலிருந்து நாம் நேரடியாக லைவாக இனி யூடியூப்பில் பேசும்படியாக நாங்கள் இருக்கிறோம். யூடியூப்பில் அனுதினமும் அன்றொன்றுள்ள அப்பம் என்று சொல்லப்படுகிற போல அனுதினமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வசனத்தை கொண்டு உங்கள் மத்தியிலே நாங்கள் பேச இருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை நாங்கள் எதை குறித்து பேச போகிறோம் என்றால், இனி காலம் செல்லாது, இந்த வார்த்தைகளை கொண்டு தான் நாம் பேச போகிறோம். ஏனென்றால் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற காலம் கொடிய காலம், நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற காலம் கடைசி காலம். இந்த கடைசி காலத்தில் தேவையான காரியங்களை மாத்திரம்தான் நாம் எடுத்துக்கொள்ள போகிறோம். வருகைக்கு ஆயத்தமாக இருக்கத்தக்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்போது அந்த மகிமையில் நம்ம பிரவேசிக்கத்தக்க அப்படிப்பட்டதனை ஜீவனுள்ள வார்த்தைகளை நாம் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். ஆகவே தான் இனி வருகிற நாட்களிலே நாங்கள் எப்படி தெருமுனையில் பிரசங்கம் பண்ணுகிறோமோ அதே போல் யூடியூபிலையும் நாங்கள் லைவாக கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் பேசலாம் என்று இருக்கிறோம். தேவன் கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளுவதாக. எங்களுக்காக செபித்துக் கொள்ளுங்கள். ஆயினும் இந்த நாளிலும் கூட இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து உங்கள் மத்தியில் நான் பேச இருக்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க வேண்டிய ஒரு வசனம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் அதிலுள்ள 30வது வசனத்தை இந்த நாளில் நம்ம வேதத்துக்கு தியானமாக எடுத்துக்கொள்ளலாம். அங்கே கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவனாம், ஆனால் பொறாமையோ அது என்னவா மாத்துறது? அது எலும்பு முறுக்கியாய் மாற்றி விடுகிறதாம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் இருக்கிறது. இன்னைக்கு அநேக ஜனங்களுக்குள்ளாக இந்த பொறாமை என்ற பாவம் அநேக ஜனங்க வாழ்க்கைக்குள்ளாக உட்புகுந்து அவங்க வாழ்க்கையை அது என்ன பண்ணுதுன்னா சீரழித்து கொண்டு இருக்கிறது. ஐயா, பொறாமை பாவமா? உண்மையாலே பாவம்தான். கலாத்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் பாவத்தின் காரியங்களை குறித்து பேசும்போது அங்கே சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை அதுதான் பொறாமை. அங்கே எல்லாமே வரும், கோபம் வரும், விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், கொலைகள், வெறிகள், களியாட்டுக்கள், இதெல்லாம் வார்த்தைகள் வரும்பொழுது இந்த பொறாமையும் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணப்பட்டு இருக்கும். அப்போ பொறாமை ஒரு பாவத்தின் செயலாக இருக்கிறது. இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கும் சில பொறாமை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இல்லாதவர்களுக்கும் சில பொறாமைகள் இருக்கிறது. உதாரணத்துக்கு ரட்சிக்கப்படாதவங்களுக்கு பொறாமை இருக்கும். என்ன பொறாமை அப்படின்னா, சில பேர் வீடு கட்டிட்டா பொறாமை. இது கிறிஸ்தவ வட்டாரத்திலையும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் சில காரியங்களை சொல்கிறேன். பொறாமை, வீடு கட்டிட்டா பொறாமை, ஒரு நல்ல வேலை ஒருத்தங்களுக்கு கிடைச்சிட்டா அதில் ஒரு பொறாமை, ஒருத்தங்க நல்ல ஒரு ஆடை போட்டுட்டா ஒரு பொறாமை, இப்படி பல பொறாமைகள் மனிதர்களுக்குள்ளாக அது இருக்கிறது. அது என்னவா மாற்றும்? உங்கள் வாழ்க்கையை சீரழித்து போட்டுடும். ஒருத்தங்க நல்லா வாழ்ந்தாங்கன்னா அவங்கள வாழ்த்துங்க. ஒருத்தங்க வீடு கட்டுறாங்களா அந்த வீட்டை ஆசீர்வதிங்க, பொறாமைப்படக்கூடாது. இன்றைக்கி ஒருத்தவங்க வீடு கட்டுறாங்கன்னா அது மற்றவங்களுக்கு பிடிக்காமல் போய் என்ன பண்ணுவாங்கன்னா செய்வினை பண்ணிவிடுவாங்க, மாந்திரிகம் பண்ணிவிடுவாங்க. வீடு கட்டக்கூடாது, இவங்க வீடு எழுப்பக்கூடாது, இந்த குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, இந்த குடும்பம் செழிப்பாக இருக்கக்கூடாது, பொறாமை. இன்றைக்கு அது உங்கள் வாழ்க்கைக்கு தேனை போல இருக்கலாம். நீங்கள் மற்றவங்களுக்கு சூனியம் பண்ணுற காரியம் உங்கள் வாழ்க்கைக்கு தேனை போல இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் அது உங்கள் வாழ்க்கையை சீரழித்து போட்டுடும். உன் குடும்பத்துக்குள்ளாக, உன் வம்சத்துக்குள்ளாக அது சாபத்தை கொண்டு வந்து சேர்த்திடும். பொறாமை எலும்பு உருக்கியாக மாற்றிடும். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கும் சில பொறாமைகள் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒருத்தங்க ஊழியத்துக்கு வந்துட்டாங்கன்னா சில பேருக்கு பொறாமை, ஒருத்தங்க நல்ல பிரசங்கம் பண்ணிட்டாங்கன்னா பொறாமை, ஒருத்தங்க சபையை கட்டிட்டாங்கன்னா பொறாமை. இன்னும் ஒரு படி மேலே ஆவின் வரங்கள் ஆண்டவர் சில பேருக்கு கொடுப்பாரு, அது சில பேருக்கு கொடாமலும் இருப்பார். அப்படி இருக்கும்போது ஆவின் வரங்கனாலே பிசாசு துரத்தும் போது, அப்புறம் அந்த வியாதி உள்ளவர்களை குணமாக்கும் போது, அற்புத அடையாளங்களை செய்யும் பொழுது சில பேருக்கு பொறாமைகள் வரும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இருக்குமானா, இந்த பொறாமை என்ற பாவம் நம்ம வாழ்க்கையில் இருக்குமானா அது என்னவா மாற்றும்? அது நம்ம வாழ்க்கையை எலும்புருக்கியாக மாற்றிவிடும்.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சவுலை பற்றி. சவுல் ஒரு நல்ல மனுஷன் தெரியுங்களா? சவுலுடைய வீழ்ச்சி தான் அவரை வேற பக்கத்தில் கொண்டு போனது. இஸ்ரவேலிலே முதல் ராஜா யாருன்னா சவுல். ஆண்டவர் சவுலை தெரிந்து கொண்டார். சாமுவேல் கிட்ட இஸ்ரவேல் ஜனங்க வந்து முறையிடுவாங்க. என்ன முறையிடுவாங்க? எங்களுக்கு ஒரு ராஜா வேணும், எங்களை ஆளுகிற ஒரு ராஜா வேணும். அது சவுலுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது சவுலுக்கு ரொம்ப விசானமாகவும் இருக்கும். உடனே ஆண்டவர் சமூகத்தில் சாமுவேல் போவார். இந்த ஜனங்க தங்களுக்கு ஒரு ராஜா வேணும் என்று கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாமுவேல் தேவ சமூகத்தில் போவார். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், அவர்கள் உன்னை தள்ளவில்லை, அவர்கள் என்னை தள்ளிவிட்டார்கள். அவங்க கேட்டபடியே அவங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்துன்னு சொல்லுவார். ஆண்டவராகிய தேவன் பெஞ்சமின் கோத்திரத்தில் இருக்கிற சவுலை தெரிந்து கொள்ளுவார். சவுல் ஒரு நல்ல குணாதிசயம் கொண்டவர். சவுல் ஒரு நல்ல மனுஷன். அந்த பொறாமை அவர் வாழ்க்கையில் வந்ததுனால தான் அவர் வாழ்க்கை வீழ்ச்சியடைந்தது. எப்படியா பொறாமை வந்தது அப்படின்னு ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். சொல்கிறேன் பாருங்க. சவுலு தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படுகிற ஒரு மனுஷன். சவுலுடைய தகப்பனுடைய கழுதை ஒன்று காணாம போயிடும். அதை கண்டுபிடிக்கும்படி சவுலுடைய தகப்பன் சவுலையும் அவருக்கு துணையாக ஒரு வேலைக்காரனையும் அனுப்புவாங்க. இந்த சவுலும் அந்த வேலைக்காரனும் இந்த கழுதை தேடி தேடி போவாங்க. கழுதை கிடைக்காது. அப்போ சவுலுக்குள்ள ஒரு எண்ணம் வரும், கழுதை காணாமல் போனதை காட்டிலும் நாம் காணாமல் போகிறது நம்முடைய தகப்பனுக்கு விசாரணமாக இருக்கும், நம்ம தகப்பனிடத்துல போகலாம் வான்னு சொல்லிட்டு தான் வேலைக்காரனை இந்த சவுல் அழைக்கும் போது அந்த வேலைக்காரன் சொல்லுவார், இங்கே ஒரு மனுஷன் இருக்கிறாரு, இங்கே ஒரு தேவ மனுஷன் இருக்கிறாரு, அவர்கிட்ட போனால் நம்முடைய காரியத்தை அவர் வெளிப்படுத்துவார் அப்படின்னு சவுலுடைய வேலைக்காரன் சொல்லுவான். அப்போ சவுல் சொல்லுவார், ஒரு தேவ மனுஷனை நம்ம போய் பார்க்குறோம், ஒரு ஊழியக்காரரை போய் பார்க்குறோம், ஒரு தீர்க்கதரிசியை போய் பார்க்குறோம், அந்த மனுஷனிடத்துல வெறுமையாக நம்ம போகிறது, நம்மக்கிட்ட அவருக்கு கொடுக்க ஒன்றுமே இல்லையே. எவ்வளோ ஒரு நல்ல இருதயம் பார்த்தீங்களா? ஒரு பாஸ்டரை சந்திக்க போகிறதுக்கு வெறும் கையோட போக விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனாலும் அந்த வேலைக்காரன் சொல்லுவார், என்கிட்ட சில காரியம் இருக்குது, அதை கொடுக்கலாம். உடனே ரெண்டு பேரும் போவாங்க. அப்போ ஆண்டவர் சாமுவேல் இடத்துல சொல்லுவார், இவன் தான் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக வரப்போகிறவன். அப்போது இந்த சாமுவேல் சவுல் இடத்துல சொல்லுவார், கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார், நீ தான் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக வரப்போகிற. இந்த வார்த்தை கேட்டு அவர் சந்தோஷப்படலை. நான் ராஜாவா? இஸ்ரவேலை நான் ஆள போகிறேனா? நான் ராஜாவா? அந்த ஆசையே அவருக்கு இல்லை. அவர் ஆசை பாசங்களை வெறுக்கிற ஒரு மனுஷனாக இருந்தார். இப்போ வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே தகப்பனிடத்துல இந்த காரியத்தை எடுத்து சொல்லணும். ஆண்டவராகிய தேவன் என்னை தெரிந்து கொண்டார், நான் இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் மாற போகிறேன். இந்த காரியத்தை தகப்பனிடத்துல சொல்லலை, அது மறைச்சிட்டார்.
சாமுவேல் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் வர சொல்கிறாரு. அந்த கூட்டம், நிறைய கூட்டம் அங்கே வருது. அந்த இடத்துல சவுல் இருக்க மாட்டார். சாமுவேல் சொல்லுவார், நீங்கள் கேட்டபடியே கர்த்தர் உங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தியிருக்கிறார், அந்த ராஜாவை நீங்கள் பாருங்கன்னு சொல்லி சவுலை கூடும்போது சவுல் அங்கே இருக்க மாட்டார். சவுல் ஓடி போய் ஒளிந்துன்னு இருப்பார். உடனே ஆட்களை அனுப்பி அவர் கொண்டு வருவாங்க. பாருங்க, ராஜ்யத்தின் மேலே அவருக்கு பிரியமே கிடையாது. ராஜா என்ற அந்த பட்டத்தின் மேலே அவருக்கு ஆசையே கிடையாது. இவ்வளோ நல்ல குணாதிசயம் இருந்தது. ஆனால் அவர் வீழ்ச்சிக்கு காரணம் எது தெரியுமா? பொறாமை. அதுக்கப்புறம் பாருங்க, சவுலை ராஜாவா ஏற்படுத்திடுவார் சாமுவேலு. அப்போது இஸ்ரவேல் ஜனத்தில் ஒரு கூட்டம் சொல்லும், இவனா நம்மளை ரட்சிக்க போகிறான், இவனா நம்மளை காப்பாற்ற போகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை கேட்டு சவுல் கோபப்படாமல் காது கேளாதவனாக இருந்தானாம். எவ்வளோ ஒரு நல்ல இருதயம் பாருங்களேன். சரி, இப்போ போங்க, பெலிஸ்தர் இஸ்ரவேலுக்கு விரோதமாக வருவாங்க. யுத்தம் நடக்குது. சவுல் தலைமையில் போர் சேவகர்கள் போய் அந்த யுத்தத்தில் மேற்கொண்டு இஸ்ரவேலருக்கு மிகப்பெரிய ஜெயம் கிடைக்கும். பெலிஸ்தரை முறியடிப்பாங்க. முறியடித்து ஜெயதோனியோடு வரும்போது அந்த சவுலோடு கூட இருந்த ஒருத்தன் சொல்லுவான். என்ன சொல்லுவான்னா, இவனா நம்மளை ரட்சிக்க போகிறான் என்று சொன்ன மனிதர்கள் எங்கே? அவர்களை நம்ம வெட்டி போட வேண்டும். உடனே சவுல் சொல்லுவார், இன்றைக்கு கர்த்தர் பெரிய ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார், இந்த நாளில் ஒருவனும் கொல்லப்படலாகாது. ஒரு நல்ல இருதயம், ஒரு நல்ல இருதயம். ஆனால் ஒரு வீழ்ச்சிக்கு காரணம் என்ன? பொறாமை. எப்படி பொறாமை வந்தது? கோலியாத்து வரான், இஸ்ரவேலை நிந்திக்கிறான், இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தரை நிந்திக்கிறான். அவனை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க, இஸ்ரவேல் இராணுவத்தர் பயப்படுறாங்க. ஆனால் சிறு பையனாக இருந்த தாவீது பயப்படாம, நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்தினாலே வருகிறேன் என்று சொல்லி அந்த நாளில கோலியாத்தை விழும்படியே செய்வார். செஞ்சு அவர் பட்டயத்தை எடுத்து அவர் தலையை வெட்டி அதை கொண்டு வரும்போது அந்த இஸ்ரவேல் ஜனத்தில் இருக்கிற பெண்கள் ஆடலும் பாடலுமாய் வரும்போது அவங்க சொல்லுவாங்க ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை? தாவீது கொன்றது 1000, சாரி சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 16,000. இந்த வார்த்தை அவருக்கு பொறாமையாய் மாறிடுச்சு. எனக்கு 1000 கொடுத்தாங்களே, எனக்கு 1000மா அப்படின்னு சொல்லுகிற அந்த வார்த்தை அவருக்கு பொறாமையாக மாறி கடைசியில் அவர் வாழ்க்கையை அது எலும்புருக்கியாக மாற்றி விட்டுச்சு. இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் இந்த பொறாமை இருக்குமானால், இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் இந்த பொறாமை என்ற பாவம் இருக்குமானால், இந்த நாளில் அதை தூக்கி எறிந்து போடுங்க. வேதம் சொல்லுகிறது, பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமை. அப்போ அந்த பொறாமை உனக்குள்ளே இருக்குமானால் நீ அந்த பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறாய். அந்த பொறாமை உனக்குள்ளே இருக்குமானால் அந்த பாவத்தில் நீ கட்டப்பட்டு இருக்கிறாய். யார் மேலும் பொறாமைப்படக்கூடாது. ஒருத்தங்க மேலே வந்துட்டாங்களா அவங்கள சந்தோஷமாக வாழ்த்தி அனுப்புங்க. ஒருத்தங்க வீடு கட்டுறாங்களா அந்த வீட்டை ஆசீர்வதிங்க. ஒரு குடும்பம் நல்லா செழிப்பாக இருக்குதா அந்த குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. பொறாமை மட்டும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அப்படி பொறாமை வந்துட்டா அதை நம்ம வாழ்க்கை எலும்புருக்கியாக மாற்றிடும், நம்மளை விழும்படியாய் செய்திடும். கடைசியில் நம்ம வெக்கப்பட்டு தலையை குனிந்துக்கிற போகிற நிலைமைக்கு அந்த பொறாமை நம்மளை கொண்டு போய் சேர்த்து விடும். அதனால பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. ஒருவேளை உங்களுக்கு பொறாமை இருக்குமானா, ஒருவேளை உங்களுக்கு பொறாமை இருக்குமானா, அந்த பொறாமையை தேவ சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டு மனம் திரும்பி நாம் பிழைக்கும்படியாக தேவனை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மத்தில் இடைப்படுகிறார். கர்த்தருடைய வார்த்தை நம்மத்தில் விடைபட்டு கொண்டு இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவன் பாக்கியவான். கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்கிறவன் பாக்கியவான். கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தாரர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறபடியால் இந்த பொறாமை என்ற பாவம் இருக்குமானா, பொறாமை மாத்திரமல்ல, அநீதி எல்லாம் பாவம் தான் வேதம் சொல்லுது. அப்படிப்பட்டதான பாவ காரியங்கள் உங்களிடத்துல இருக்குமானால் அதை அறிக்கை செய்து விட்டு விடுங்க. அதை அறிக்கை செய்து விட்டு உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்க. அதை அறிக்கை செய்து உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்க. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஐயா பரிசுத்தமாக வாழ்றது ரொம்ப கடினமாக இருக்கிறது, பரிசுத்தமாக வாழ்றது ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கிறது, திரும்புற இடம்லாம் பாவம் நிறைந்ததாக இருக்கிறது, நான் என்ன செய்வேன், நான் எப்படி பரிசுத்தமாய் வாழ்வேன், பரிசுத்தமாய் வாழணும்னு நான் ஆசைப்படுறேன், ஆனால் என்னால் பரிசுத்தமாய் மாற முடியலை. அப்படி ஒருவேளை நினைக்கிறாயோ? வேதம் சொல்லுகிறது, முடிவு பரியந்த நிலைநிற்பன ரட்சிக்கப்படுவானாம். அப்படியானா அனுதினமும் உன் வாழ்க்கையை ஒப்புக்கொடு. அனுதினமும் கர்த்தரிடத்தில் உன் வாழ்க்கையை ஒப்புக்கொடு. அதாவது எல்லாரும் பூரண பரிசுத்தவான்கள் அல்ல, எல்லாரும் பூரண பரிசுத்தவான்கள் கிடையாது. ஆண்டவர் ஒருவரை தவிர இந்த உலகத்தில் யாரும் பூரண பரிசுத்தவான்கள் அல்ல. சில குறைபாடுகள் இருக்கும், சில குறைபாடுகள் நம்மளை நேரிடும். அப்படி அந்த குறைபாடுகள் வரும்பொழுது ஆண்டவரை நோக்கி பார்த்து அந்த குறைகள் வராதபடிக்கு நம்ம தேவனிடத்தில் ஒப்புரவாக கடவோம். இன்னிலிருந்து இனிமே இந்த வீடியோ மூலியமாக அனுதினமும் ஒரு பிரசங்கத்தை நம்ம கேட்க போகிறோம். இனி காலம் செல்லாதென்ற தலைப்பில் நான் டெய்லியும் ஒரு வீடியோ போட போகிறேன். நிறைய காரியங்களை குறித்து நான் பேச போகிறேன். கர்த்தர் நம்மத்தில் வெளிப்படுவாராக.
கர்த்தருடைய வார்த்தையை நான் போதிக்கும்படி எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் செய்கிற தொழிலை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும். மீண்டுமாய் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். God bless you. ஆமென். இப்படிக்கு ஜான் பால், RTVM Ministry. ஒருவேளை ஊழியத்தில் நான் இணைந்து செயல்பட வேண்டும், கர்த்தருடைய நாமத்தை நான் அறிவிக்க வேண்டும், எனக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் ஊழியம் நான் எப்படி செய்வதென்று தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் எங்களோடு கூட இணைந்து கொள்ளுங்க. கர்த்தருடைய ஊழியத்தை நீங்களும் செய்யலாம். ட்ராக்ஸ் கொடுக்கலாம், சுவிசேஷம் அறிவிக்கலாம். ட்ரெயினில், பஸ்ஸில், பீச்சில், பாறை, இப்படி எங்கெங்கெல்லாம் ஜனங்க கூடுறாங்களோ மலை கிராமத்துலலாம் நீங்கள் வந்து, ஆமாம், சுவிசேஷம் அறிவிக்கலாம், சீஷர்களாய் மாறலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.